சரி சார், ஓகே சார், ஓகே. எதுவும் காசு எதுவும் கொடுக்கணுமா சார் நம்ம வேலைக்கு?
மக்களே வணக்கம். ஸோ இன்னைக்கு ஒரு புது வீடியோ. ஸோ ஆன்லைனில் தேடிட்டு இருக்கும்போது இன்றைக்கி ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஆன்லைனில் வந்துருந்துச்சு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சென்னையில் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதை டீகோட் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ பார்க்கும்போது கேப்ஸ்டான் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திலிருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பிளா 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 பிளான்னு என்னெல்லாமோ எழுதியிருக்காங்க. ஸோ ஃப்ரீ டைமில் இருந்தால் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்டு ஜாப் ரோல்னு போட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மிஷின் மிஷின் ஆப்ரேட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. Qualification tenth twelfth I T I diploma any degree B E அது வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஸோ பத்தாப்புலேருந்து நம்ம என்ன படிச்சிருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா லொக்கேஷன் சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. பாவி பையில சென்னையில் எங்கே அதை தானே கொடுத்துருக்கணும் மெயினாக. ஸோ ஓகே, அதை விசாரிக்கணும், நோட் பண்ணிக்கோங்க. எயிட் ஹவர் டியூட்டி கொடுத்துருக்காங்க. And zero to one year அப்படிங்கிறத மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ஜீரோ டு ஒன் இயர்ஸ்னால் ஃப்ரெஷரும் ஓகே தான். ஓகே, மெயில் வந்து ஓகே ஆண்கள் தான். அது பதினெட்டு வயசு ஆகிட்டாப்பா, நமக்கு பதினெட்டு வயசு ஆகிட்டு. ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஃபுட்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு மூணு விதமான இது கொடுத்துருக்காங்க. சரி, வேறு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், எஸ்பி கோவில், வாலாஜாபாத், ஒரகடம், அதுக்கப்புறமா சுங்குவார் சத்திரம், மண்டலூர் வரைக்கும் இருக்குது. ஸோ ரூம் கொடுத்துட்டான், அப்புறம் எதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்? மேபி அங்கே லோக்கலில் உள்ளவங்களுக்காக இருக்கலாம். ஓகே, ஸோ சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கான். பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் இருபத்தி மூணாயிரம் கொடுத்துருக்கான். இந்த ரெண்டில் எந்த சேலரி உண்மை? ஸோ அதையும் பார்க்கணும். அது ப்ராக்கெட்டில் பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் நம்ம ஃப்ரெஷர் தான். ஸோ ஓகே, ஸோ நம்ம இதை பார்ப்போமே என்ன தான் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் அவுட் பண்ணி பார்க்கலாம்.
ஹலோ.
ஹலோ,
ஆ சார் வணக்கம்
சொல்லுப்பா.
சார். ஆன்லைனில் ஜாப் பார்த்துருந்தோம்.
என்னப்பா படிச்சிருக்கேன்?
டிப்ளமோ ட்ரிபிள் இ படிச்சிருக்கோங்க.
டிப்ளமோ ட்ரிபிளியா? எந்த ஊருப்பா?
திருநெல்வேலி சார்.
ஓகே ஓகே, சரிப்பா. ரெஸ்யூம் அனுப்புறியா? நான் செக் பண்ணிட்டு நைட் மார்னிங் இல்லை டுமாரோ மார்னிங் கால் பண்ணுறேன்.
சார் இல்லை பசங்க இருக்காங்க கூட படித்தவங்க. இப்போ தான் பாஸ் அஞ்சு பேர் இருக்கோம் சார்.
எத்தனை பேர் இருக்கீங்க? சரி, அஞ்சு பேர் ரெஸ்யூம் இந்த நம்பருக்கு நீ உடனே ஷேர் பண்ணு.
சார் இல்லை டீட்டெயில் கேட்பாங்க, அதனால தான்.
ஆமாம்
அதில் ஆன்லைனில் போட்டிருந்தாங்க.
ஆமாப்பா. எயிட் சேலரி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் ஓகேவா?
Eighteen thousand seven twenty three வரைக்கும் போட்டிருந்தாங்க.
இப்போ சேலரி பேஸ் அது எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டுப்பா, அப்படி தானே போட்டிருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம், நான் ஃப்ரெஷர் தான்.
நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நான் கொடுப்போம். தெளிவாக தானே போட்டிருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுப்போம்.
இப்போ பதினெட்டு எழுநூறுனா கைக்கு எவ்வளோ சார் வரும்? அது பிடிப்பீங்களா?
எயிட்டீன் தௌசண்ட் பேசிக்ப்பா உனக்கு. செவன் ஃபிஃப்டி வந்து அட்டனன்ஸ் போனஸ் ஓகேவா?
சரி sir.
Plus transport free, food free. Room மட்டும் ஓனர் நாங்கள் பார்த்து கொடுக்குறோம், அதுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
சரி, எயிட்டீன் தௌசண்ட் கையில் வந்துருமா சார்?
ம் ஆமாப்பா.
சரி சார், ஓகே.
லீவ் போடாமல் எயிட்டீன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டியே வரும்.
சரி சார், ஓகே சார், ஓகே. எது காசு எதுவும் கொடுக்கணுமா சார் நம்ம வேலைக்கு?
எதுவும் அதெல்லாம் வேணாம்ப்பா.
சரி sir, okay, thank you sir. Okay,
இந்த நம்பருக்கு ரெஸ்யூம் மட்டும் அனுப்பிச்சிடுங்க. நான் டீட்டெயில்ஸ் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காலைல கால் பண்ணிவிட்டு லொக்கேஷனு, சேலரி, கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன்.
சரி, okay sir, thank you sir. Okay.
சரி.
ஸோ மக்களே, நம்ம இதை பார்த்துருப்போம். அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஓகே, இது ஒரு இலவசமான வேலை மாதிரி தான் தெரியுது. ஸோ பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு, ஜஸ்ட் நம்ம அதை செக் பண்ணி பார்த்தோம். ஓகே, இது ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ யூஸ் பண்ண யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு மற்ற இதையும் செக் பண்ணணும். இப்போ ஜாப்பு தான் இல்லை, மற்ற இதாவது தாண்டி நீங்கள் செக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீ டைமில் செக் பண்ணி அதையும் ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் அதை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ இது இவ்வளோ தூரம் பண்ணுறோம், எங்களுக்காண்டி முடிஞ்ச அளவு அந்த சப்ஸ்கிரைபர், லைக்கு, ஷேரு மறக்காமல் அதை பண்ணி விட்டு போயிருங்க. நண்பர்கள் இருந்தால் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா படித்து முடிஞ்சவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு இது மேபி யூஸ் ஆகலாம். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் அதையுமே ஷேர் பண்ணுங்கள்.